இந்த வீடியோ பதிவில் இந்து சமய அறநிலையத்துறையிலேருந்து விட்டிருக்கக்கூடிய வேலைவாய்ப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கு தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சாலே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். 8ஆம் வகுப்பு முதல் டிகிரி படிப்பு வரை நீங்கள் எது படிச்சிருந்தாலும் ஓகே தான். இது ஒரு தேர்வில்லாத நிரந்தர அரசு வேலைங்க. இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி டேட் பார்த்தீங்கன்னா மார்ச் 7ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிச்சுக்கலாம். வாங்க இந்த வேலைக்கான டீட்டெயில்ஸை கொஞ்சம் ப்ரீஃபாக பார்க்கலாம். இதுதான் இந்த வேலைக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். இதோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. இந்த நோட்டிஃபிகேஷன்லேயே லாஸ்ட் பேஜில் இந்த வேலைக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்குது. அப்ளிகேஷன் எப்படி ஃபில்அப் பண்ணுறது அப்படிங்கிறத லாஸ்ட்டில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த வேலைக்கான டீட்டெயில்ஸை பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அது மட்டும் இல்லை, இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்ல வர விஷயம் உங்களுக்கு தெளிவாக புரியும். இந்த வேலையானது எங்கேருந்து விட்டுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்து சமய அறநிலையத்துறையிலேருந்து தான் வேலையானது விட்டுருக்காங்க. அருள்மிகு ஏகாம்பரேஸ்வரர் திருக்கோவில், அமைந்தகரை, சென்னை. இந்த கோவிலேருந்து தான் நமக்கான வேலை வாய்ப்பானது வந்திருக்கிறது. இந்த வேலைக்கு 18 வயதுலேருந்து 45 வயது வரைக்கும் உள்ள இந்து மதத்தை சார்ந்தவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு என்னென்ன பதவி கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். பரிச்சாரகர் சுயம்பாகி, இந்த பணிக்கு பார்த்தீங்கன்னா 13,200 ரூபாயிலிருந்து 41,800 ரூபாய் வரைக்கான சம்பளத்தில் ஒரு காலி பணியிடமானது விட்டுருக்காங்க. இந்த வேலைக்கு நீங்கள் தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சாலே போதுமானது. அது மட்டும் இல்லாமல் பூஜை மற்றும் சடங்குகளை நடத்துவதற்கான வழக்கமான நடைமுறைகளை வந்து நீங்கள் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்ல வராங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு ஒரு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு 12,600லேருந்து 39,900 வரைக்கும் உங்களுக்கு மாத சம்பளமாக இருக்க போகுது. நீங்கள் 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும் சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக இரவு காவலர், அதாவது நைட் வாட்ச்மேனுக்கு பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஒரு வேக்கன்சி தான் கொடுத்துருக்காங்க. 11,600 முதல் 36,800 வரை உங்கள் சம்பளமானது இருக்க போகுது. இந்த வேலைக்கு நீங்கள் தமிழ் எழுத படிக்க தெரிந்தாலே போதுமானது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா திருவழகு, இந்த கேட்டகரியில் ஒரு 4 வேக்கன்சியானது கொடுத்துருக்காங்க. உங்களுக்கான மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா 10,000லேருந்து 31,500 வரைக்கும் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்கிறதுக்கான லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 7/3/2025 வரைக்கும் நீங்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிச்சுக்கலாம். வாங்க இந்த வேலைக்கான அப்ளிகேஷன் எப்படி ஃபில்லப் பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இந்த நோட்டிஃபிகேஷனை கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்கன்னா உங்களுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்துடும். இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்து சமய அறநிலையத்துறை, அருள்மிகு ஏகாம்பரேஸ்வரர் திருக்கோவில், இந்த கோவில் நேம் கொடுத்துருக்காங்க. இந்த ரைட் டாப் கார்னரில் ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்கல்ல, விண்ணப்பதாரியின் புகைப்படம் சான்றொப்பத்துடன். இதில் உங்கள் ஃபோட்டோ ஒட்டிக்கோங்க. அதில் உங்கள் ஃபோட்டோ மேலே பாதி, பேப்பரில் பாதி ஆனது உங்கள் சைனை வந்து பண்ணிவிடுங்க. அடுத்ததாக நீங்கள் பதவியின் பெயர் கேட்டிருக்காங்க பாருங்கள். எந்த வேலைக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிவிடுங்க. அடுத்ததாக ஒன்றாவதாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய பெயர் கேட்டிருக்காங்க. அது உங்கள் ஸ்கூல் சர்டிஃபிகேட்டில் எப்படி இருக்கோ அது மாதிரி எழுதிடுங்க. இரண்டாவது தந்தை, கணவர், பாதுகாவலர் பெயர் கேட்டிருக்காங்க.
ஃபீமேல் கேண்டிடேட்ஸ் உங்களுக்கு கல்யாணம் ஆகிடுச்சு அப்படின்னா நீங்கள் உங்கள் கணவர் பெயர் கூட போட்டுக்கலாம். மூணாவதாக பிறந்த தேதி மற்றும் வயது கேட்டிருக்காங்க. இது வந்து பள்ளி சான்று நகல் இணைக்கப்பட வேண்டும் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து உங்கள் டேட் ஆஃப் பர்த்தை எப்படி எழுதுறீங்கன்னா உங்கள் ஸ்கூல் சர்டிஃபிகேட்டில் எப்படி இருக்கோ அது மாதிரி எழுதிடுங்க. ஃபஸ்ட்டு வந்து உங்கள் டேட்டை மென்ஷன் பண்ணிவிடுங்க. அடுத்தது உங்களுடைய பிறந்த மாதத்தை மென்ஷன் பண்ணுங்கள். லாஸ்ட்டாக உங்களுடைய பிறந்த வருடத்தை எழுதுங்க. நாலாவதாக பாலினம் கேட்டிருக்காங்க, அதை மென்ஷன் பண்ணிவிடுங்க. ஐந்தாவதாக பார்த்தீங்கன்னா நிரந்தர முகவரியானது கேட்டிருக்காங்க. உங்களுடைய நிரந்தர முகவரியை உங்கள் பின்கோடோட எழுதுங்க. ஆறாவது பார்த்தீங்கன்னா 12 இலக்கு ஆதார் அட்டை எண் கேட்டிருக்காங்க. இதில் உங்களுடைய ஆதார் அட்டை எண்ணை தெளிவாக எழுதுங்க. மொத்தம் 12 நம்பர் கொடுத்துருப்பாங்க. அதை 4 நாளாக பிரித்து 3 பிரிவாக எழுதுங்க. அடுத்து ஏழாவதாக உங்களுடைய தொலைபேசி எண் கேட்டிருப்பாங்க, அதையும் இங்கே மென்ஷன் பண்ணிவிடுங்க. எட்டாவதாக உங்கள் மின்னஞ்சல் முகவரி கேட்டிருக்காங்க, உங்கள் ஜிமெயில் ஐடியை இதில் மென்ஷன் பண்ணிவிடுங்க. ஒன்பதாவது பார்த்தீங்கன்னா உங்களுடைய மதமானதை கேட்டிருப்பாங்க. நீங்கள் என்ன மதம்னு இதில் மென்ஷன் பண்ணிவிட்டு உங்களுக்கான ஜாதி சான்றிதழ் நகலை இதில் இணைச்சிடுங்க. இந்து மதம் மட்டும்தான் இந்த வேலைக்கு எலிஜிபிள். பத்தாவதாக பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரர்கள் 1/7/2024 அன்று 18 வயது பூர்த்தி அடைந்தவராகவும் 45 வயதிற்கு மேற்பட்டதாகவும் இருக்க வேண்டும் கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் ஆம்னு கொடுத்து உங்களுடைய வயதை மென்ஷன் பண்ணிவிடுங்க. 11வது பார்த்தீங்கன்னா உங்களுடைய கல்வி தகுதி கேட்டிருக்காங்க. இதில் உங்களுடைய அதிகபட்ச கல்வி தகுதியை இதில் மென்ஷன் பண்ணிவிடுங்க. இதர தகுதிகள் ஏதும் இருப்பின் இணைக்கப்பட வேண்டும்னு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஏதாவது குவாலிஃபிகேஷன் இருந்ததுன்னா அதை இங்கே மென்ஷன் பண்ணிவிட்டு அதற்கான சர்டிஃபிகேட் வச்சுருப்பீங்கள்ல, அதோட ஜெராக்ஸ் மட்டும் இதில் இணைச்சிருங்க. 13வது பார்த்தீங்கன்னா நன்னடத்தை சான்று, இறுதியாக பயின்ற பள்ளி கல்லூரியில் பெறப்பட்ட சான்று நகல் கேட்டிருக்காங்க. உங்களுடைய நீங்கள் படித்த ஸ்கூலு இல்லைன்னா காலேஜில் உங்களுக்கான கான்டாக்ட் சர்டிஃபிகேட் வந்து கேட்டிருக்காங்க. அதாவது க்ரீன் இங்க் சைன் பண்ணுற அத்தாரிட்டி யார்கிட்ட இருக்கோ அவங்கக்கிட்ட நீங்கள் வாங்கிக்கலாம். 14வதாக பார்த்தீங்கன்னா குற்றவியல் நடவடிக்கை இருப்பின் அதன் விவரம் கேட்டிருக்காங்க. பதிவு செய்யப்பட்டுள்ளதான்னு கேட்டிருக்காங்க. ஆம்னா ஆம் கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு கொடுத்துருங்க. நிலுவையில் உள்ளதா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆம்னா ஆம் கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு கொடுத்துருங்க. தண்டனை வழங்கப்பட்டுள்ளதான்னு கேட்டிருக்காங்க. ஆம்னா ஆம் கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு கொடுத்துருங்க. விண்ணப்பிக்கும் பணியில் முன் அனுபவம் இருப்பின் அதன் விவரம், பிற நிறுவனங்களில் பணிபுரிந்த அனுபவம், சான்றிதழ் நகல் இணைக்கப்பட வேண்டும். நீங்கள் இந்த வேலை சம்பந்தமாக உங்களுக்கு ஏற்கனவே முன் அனுபவம் இருந்ததுன்னா அதை இங்கே மென்ஷன் பண்ணிவிட்டு அதற்கான சர்டிஃபிகேட்டோட ஜெராக்ஸை இங்கே இணைச்சிருங்க. அடுத்ததாக உறுதிமொழி கொடுத்துருக்காங்க. இது சரியாக படித்து பார்த்துட்டு லாஸ்ட்டில் நாள் இடம் கேட்டிருக்காங்க பாருங்கள். அதில் நாளுங்கிற இடத்துல நீங்கள் என்றைக்கு அப்ளிகேஷன் ஃபில்லப் பண்ணுறீங்களோ அந்த டேட்டை மென்ஷன் பண்ணிவிடுங்க. இடத்துல நீங்கள் எந்த இடத்துலேருந்து விண்ணப்பிக்கிறீங்க அப்படிங்கிறத இந்த உங்களுடைய ஊரை மென்ஷன் பண்ணிவிடுங்க. அடுத்து விண்ணப்பதாரர் கையொப்பம் கேட்டிருக்காங்க. இதில் உங்களுடைய சைனு வித் டேட் போட்டுருங்க.
அடுத்து இணைப்புன்னு கொடுத்துருக்காங்க, அது என்னன்னு பார்க்கலாம். பிறந்த தேதியை சரிபார்க்க பள்ளிச்சான்று நகல் கேட்டிருக்காங்க. உங்களுடைய வயது மற்றும் பிறந்த தேதியை வந்து அவங்க வெரிஃபிகேஷன் பண்ணுறதுக்காக உங்களுடைய ஸ்கூல் சர்டிஃபிகேட்டோட ஜெராக்ஸ் கேட்குறாங்க. அடுத்ததாக ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா ஆதார் அட்டை ஜெராக்ஸ் கேட்டிருக்காங்க, அதையும் இணைச்சிருங்க. மூணாவதாக மதத்தை சேர்ந்தவர் என்பதை நிரூபிக்க சாதி சான்றிதழ் நகல் கேட்டிருக்காங்க. உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் ஜெராக்ஸை இதில் இணைச்சிருங்க. கல்வி சான்று நகல் வந்து அதையும் இணைச்சிருங்க. நன்னடத்தை சான்றும் இதில் இணைச்சிருங்க. அனுபவ சான்று நகல் ஆனதை இதுலேயும் இணைச்சிருங்க. அடுத்ததாக நீங்கள் இந்த அப்ளிகேஷனை ஃபில்லப் பண்ணிவிட்டு ஒரு ஆஃபீஸ் கவரில் 35 ரூபாய் மதிப்புள்ள அஞ்சல் ஒரு 35 ரூபாய் மதிப்புள்ள ஒரு ஸ்டாம்பை ஒட்டி நீங்கள் அனுப்பணும். அப்போ தான் இந்த உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து செல்லுபடியாகும். அதுக்கான டீட்டெயில் கீழே கொடுத்துருக்காங்க, பார்க்கலாம். இந்த அப்ளிகேஷனை ஃபில்லப் பண்ணிவிட்டு அனுப்ப வேண்டிய முகவரி பார்த்தீங்கன்னா செயல் அலுவலர், அருள்மிகு ஏகாம்பரேஸ்வரர் திருக்கோவில், அமைந்தகரை, சென்னை 29. இந்த அட்ரஸ்க்கு தான் நீங்கள் உங்களுடைய அப்ளிகேஷன் அனுப்புகிற மாதிரி இருக்கும். இந்த அப்ளிகேஷனுக்கான லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 7/3/2025 மாலை 5:45 மணிக்குள் இந்த அப்ளிகேஷன் வந்து சேர்கிற மாதிரி நீங்கள் போஸ்ட் பண்ணிவிடுங்க. இல்லைனா நேரில் வந்து கொடுத்துடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வேலைக்கான டீட்டெயில்ஸ். இந்த வேலைக்கான தகுதியும் விருப்பமும் உள்ளவங்க ஒன்ஸ் இந்த நோட்டிஃபிகேஷனை தரவாக படிச்சுட்டு அப்ளை பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. இன்னொரு வேலைவாய்ப்பு செய்தியுடன் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.